அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மே மாதம் 1ஆம் தேதி முதல் ஏடிஎம் கார்டில் பணம் எடுக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் மிக முக்கிய அறிவிப்பு. இனி கட்டணம் உயர்த்தப்படும் என தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன ரூபாய் கட்டணம் தற்போது அதிகப்படியான கட்டணம் வசூலிக்கப்பட போறாங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கியில் தொடர்பான பல முக்கிய விஷயங்கள், ஏடிஎம் கார்டு தொடர்பான பல்வேறு புதிய பரிவர்த்தனைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நீங்கள் அடிக்கடி ஏடிஎம் கார்டில் இருந்து பணம் வித்ட்ரா செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் இந்த செய்தி உங்களுக்காக மட்டும்தான். மே மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய பல்வேறு புதிய திட்டங்கள் தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மே மாதம் 1ஆம் தேதி முதல் ஏடிஎம் கார்டில் பணம் எடுக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி குறிப்பிட்ட முறை மட்டும்தான் நீங்கள் ஏடிஎம் கார்டில் பணம் எடுக்க முடியும். அதற்கு பிறகு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு பணம் பரிவர்த்தனைகளுக்கும் நீங்கள் கூடுதலாக கட்டணம் பெற வேண்டியது இருக்கும். அதாவது நீங்கள் கூடுதலாக அனைத்து வங்கிகளுக்கும் பணம் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக மெட்ரோ நகரங்களில் சொந்த வங்கி ஏடிஎம் சேவை உள்ள அனைத்து இடங்கள்லையுமே ஏடிஎம் சேவை பணம் பரிவர்த்தனைகள் 5 முறை மட்டும் நீங்கள் இலவசமாக பணம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு பிறகு கூடுதலாக எடுக்கக்கூடிய நபர்கள் 21 ரூபாய் கட்டணமாக அவர்கள் அக்கௌண்ட்டிலிருந்து பெறப்படுறாங்க. அடுத்தபடியாக மே மாதம் 1ஆம் தேதி 2025 முதல் இந்த 21 ரூபாய் வந்து 25 ரூபாயாக கூடுதலாக 4 ரூபாய் வந்து வசூலிக்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மெட்ரோ ரயில் அல்லாத, அதாவது மெட்ரோ பிளேஸ் அல்லாத வேற ஒரு இடங்கள், அதாவது மெட்ரோ இடங்கள் அல்லாத குறிப்பிட்ட இடங்களுக்கு இந்த பண பரிவர்த்தனைகள் மாற்றம் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. ஒரு மாதத்திற்கு 5 முறை நீங்கள் இலவசமாக பணம் பெறலாம். அதற்கு பிறகு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு பண பரிவர்த்தனைகளுக்கும் ரூபாய் 21 அவர்கள் வங்கி கட்டணத்திலிருந்து கண்டிப்பாக பெறப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. மே மாதம் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு முதல் இந்த கட்டணம் வந்து 23 ரூபாய் அப்படின்னும் கூடுதலாக 2 ரூபாய் பெறப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக மெட்ரோ நகரங்கள் பிற வங்கி ஏடிஎம் சேவைகளில் 3 முறை மட்டும்தான் இலவசமாக பணம் எடுக்க முடியும். அதாவது கிராமப்புறங்கள் மற்றும் நகரப்புறங்களில் 3 முறை மட்டும்தான் இலவசமாக பணம் எடுக்க முடியும். அதற்கு பிறகு எடுக்கக்கூடிய அனைத்து பண பரிவர்த்தனைகளுக்கு 21 ரூபாய் வந்து நீங்கள் அபராத தொகையாக 21 ரூபாய் கட்ட வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஆனால் தற்போது மே மாதம் 1ஆம் தேதி முதல் 25 ரூபாயாக கூடுதலாக 4 ரூபாய் உயர்த்தப்பட்டு 25 ரூபாய் வந்து அபராத தொகையாக உங்களோட வங்கி கணக்கிலிருந்து பெறப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மெட்ரோ அல்லாத நகரங்களில் பிற வங்கி ஏடிஎம் சேவைகளில் கண்டிப்பாக இது பொருந்தும் என அறிவிக்கப்பட்டாங்க.
குறிப்பாக குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் இந்த பண பரிவர்த்தனைகள் மாற்றம் செய்யப்பட்டாங்க. ஆனால் பல்வேறு இடங்களில், அதாவது சென்னை உள்ளிட்ட மெட்ரோ நகரங்களில் இந்த பண பரிவர்த்தனைகள் பொருந்தும். ஆனால் மெட்ரோ இடங்கள் அல்லாத இடங்களில் 25 ரூபாய் வரைக்கும் கூடுதலாக பணம் பரிவர்த்தனைகள், அதற்கான தொகையும் அபராத தொகையாக பெறப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் இந்த சேவைகள்லாம் தெரிந்த பிறகு தான் நீங்கள் மே மாதம் 1ஆம் தேதி முதல் உங்களோட பண பரிவர்த்தனைகள் கண்டிப்பாக மேற்கொள்ளப்பட வேண்டும்னு அறிவிக்கப்பட்டாங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயங்கள் அப்படின்னா, உங்கள் கணக்கில் பணம் இல்லை என்றால் கூட இதை நீங்கள் ஏடிஎம் சேவை மூலம் நீங்கள் தெரிந்து கொண்ட காரணத்திற்காக 25 ரூபாயாக செலுத்த வேண்டும் என்பது வேதனைக்குரிய விஷயங்களாக இருக்கிறது. இனி பொதுமக்கள் கண்டிப்பாக ஏடிஎம் சேவை பயன்படுத்த வேண்டும் என்றால் சரியாக திட்டமிட்டு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.